ஹலோ பீப்புள்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது 0%. ஸோ பிஎஸ்ல ஒரு சூப்பரான ட்விஸ்ட் இருக்குது, அதை பற்றி பேசலாம். அதுக்கு முன்னாடி நான் பிஎஸ் பற்றி இங்கே வீடியோ போடுறேன்ட்டு 0 பாயிண்ட் லக்ஷ்மியில் போட்டிருக்கேன், எல்லோரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, விஷயத்துக்கு வரலாம். ஸோ இன்றைக்கி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நான் யோசித்ததை பற்றி பேசணும். தனத்துடைய அண்ணனாக நடித்த PS1ல நடித்த டேவிட் அவர்கள் நேற்று எபிசோடில் வந்திருந்தார் இல்லையா? ஸோ குலதெய்வ கோவில் பாண்டியன் பற்றிய ஒரு இம்பார்ட்டன்ட் மூவ் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவரோட சைடில் யாருமே இல்லை அப்படின்ட்டு எப்போதுமே எதிர் வீட்டிலேருந்து வேலு பிரதர்ஸ் சொல்லிகிட்டே இருக்க விஷயம். ஸோ அவங்களுக்குன்னு ஒரு சூப்பரான ஒரு சொந்த பந்தங்கள் இருக்காங்க. ஏன்னா அந்த ஒரு விஷயம் தான் தங்கமயிலுக்குமே ஒரு ப்ரெஷர். சொந்த பந்தம் யாரும் இல்லை அப்படின்னா தங்கமயில இந்த மாதிரி கல்யாணம் பண்ணி நிறையா சொந்த பந்தங்களோடு இருக்கணும் அப்படின்ட்டு. ஓகே, இந்த கடந்து அப்படிங்கும்போது இப்போ டேவிட் சீரியல் என்ட்ரி கொடுத்துருக்காருல, டேவிட் யாராச்சும் ஒருத்தர் இந்த ஒரு நாள் எபிசோட்குலாம் வரவங்க ரொம்ப பிரபலமாக கட்ட மாட்டாங்க மோஸ்ட்லி. இவர் வந்தது ஒரு கொஷினாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இவர் பேசும்போது ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. என்னென்னா, எனக்கு ஒரு பையன் இருக்கான், பொண்ணு பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு டக்குன்னு அரசி தான் தோணுச்சு. ஏன்னா முறை தானே ஆகுது, பாண்டியனுடைய அக்கா, கரெக்டாக அக்கா பையன் தானே. ஸோ முறை. அது மட்டும் இல்லை, விட்டு போன சொந்தத்தை அவர் புதுப்பிக்கிறதுக்கு யாராக இருந்தாலும் பார்ப்பாங்க, கரெக்டாக நாங்கள் பாட்டுக்கு அங்கே தனியாக இருக்கோம் அப்படின்ட்டு. ஸோ அந்த பையனை பற்றி இன்றைக்கி அவரை காட்டலைங்கிறதும் ஒரு சின்ன கேள்வியாக இருக்குது. ஒரு சொந்த பந்தமாக இருக்காங்க, அவங்கள காட்டியிருக்கலாம். ஸோ இங்கே குமாருக்கு ஒரு ட்விஸ்ட் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். குமார் இதில் கொஞ்சம் ஏதாவது யோசிப்பார் அப்படிங்கிற மாதிரி. இது எந்த அளவுக்கு போகும்னு தெரியல. எதிர் வீட்லேயுமே அவங்கள எப்படி சொல்கிறேன், இந்த வீட்டு பிரச்சனைக்காக அப்படிங்கிற கல்யாணம் பண்ணி வரலாம். அங்கே ஒருத்தரையும் காட்டியிருக்காங்க, ஒரு பிரபலமான ஒரு அம்மா அப்பா அப்படிங்கும்போது அவங்களோட பையனையும் பிரபலமாக காட்டுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அரசிக்கு இந்த பக்கம் யோசிக்கிறதுக்கு, அதாவது கல்யாணம் வரைக்கும் யோசிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. கல்யாணம் யார் கூட நடக்குங்கிறது போகிற போக்கில் தான் நம்மளும் பார்க்க முடியும். இது ஒரு சின்ன கெஸ்ட் தோணுச்சு பார்க்கும்போது, எபிசோட் பார்க்கும்போது. ரெண்டாவது அப்படிங்கும்போது இதில் அதான் மீண்டும் சொல்கிறேன், இப்போ ஒரு நாள் ரெண்டு நாள் எபிசோட் வரவங்களுக்கு ரொம்ப பிரபலமாக மோஸ்ட்லி காட்ட மாட்டாங்க, யாரோ ஒருத்தர் அப்படின்னு மாதிரி காட்டுவாங்க. பட் நட்புக்காக வருவார் டேவிட் அவர்களை பற்றி நமக்கு தெரியும். ஒரு ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு குரல் அவருக்கு, உண்மையுமே ரொம்ப அழகாக பேசுவார், பாடுவார். PS1ஓட மெமரிஸ்லாம் வருது. PS1ஓட மெமரிஸ் வருதுன்னும் போது இவங்க இருந்த இந்த பிக் பார்த்தேன்ல, அதில் பேக்ரவுண்டை பார்த்தோன்னு எனக்கு சிரிப்பு வந்துருச்சு. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? எஸ், நம்ம மீனா PS1ல அடிக்கடி கேட்பாங்க, ஒரு பாத்ரூம் கட்டி கொடுங்களேன், ஒரு பாத்ரூம் கட்டி கொடுங்களேன்ட்டு. ஸோ அந்த பாத்ரூமோட பேக்ரவுண்டில் தான் இந்த பிக் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக PS1ஓட மெமரிஸில் இருந்தாலும் விஷயத்துக்கு வருவோம். ஸோ இந்த இடத்துல வந்து பாண்டியனோட மகள் அரசிக்கு இவங்களுடைய பையனை கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. இதுக்கான மூவ் எப்படி கொண்டு வருவாங்கன்னு இருக்கு. அப்கமிங்கில் இவங்க தொடருவாங்களா இல்லை இந்த எபிசோட்ஸோட அவ்வளோதானா அந்த பொங்கல் செலிப்ரேஷனுக்காக அப்படின்ட்டு இருக்கு. ஏன்னா அந்த பொங்கல் செலிப்ரேஷன் ஒரு ஃபெஸ்டிவல் மோடில் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்கு கதையில் இப்படி ஒரு டேர்னிங் கொண்டு வந்திருக்கலாம். நம்மளுடைய பாண்டியனோட குலதெய்வம் இது மாதிரிலாம் தெரிஞ்ச மாதிரி கொண்டுட்டு வர நகர்வுகளும் கொண்டு வந்திருக்கலாம். இதில் இப்படி சிம்பிளாகவும் இருக்கலாம், இல்லை கிராண்டாக வந்து அடுத்த ஒரு நகர்வுகளுக்கு கொண்டு வரலாம். கதை வேணும் இல்லையா, ஏதோ ஒரு கோணத்தில் கொண்டுட்டு போகணும்ல. பாருங்களேன், இது அன்எக்ஸ்பெக்டடில் இந்த ட்ராக். ஆனால் ஸோ வெயிட் பண்ணுவோம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கீழே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இந்த வீடியோவை குமார், அதாவது சக்தி பார்த்தாருன்னு வச்சுங்களேன், என்னம்மா நீ நாங்கள் ரெண்டு பேரும் பேரண்ட் இருக்கோம், நீ பாட்டுக்கு ஒரு கதையை சொல்லிட்டு இருக்க. அவரோட மைண்ட் வாய்ஸோட இந்த வீடியோ வந்து விடைபெறேன். ஸ்டுடியோ.